Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மெயில் ஐடி இஷ்யூஸ் இருக்கவங்க, அதாவது மெயில் ஐடியில் ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருக்கீங்க, மெயில் ஐடி சேஞ்சு பண்ணணுன்னா ஃபஸ்ட்டு இந்த இங்கே இருக்கிற பதிமூணு நிமிஷம் ஆறு செகண்ட் இந்த ஆடியோ ஃபஸ்ட்டு கேளுங்க. அதை கேட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த ஃபார்மேட் படி இந்த மெயில் ஐடிக்கு S B O T V M at Gmail dot com அந்த மெயில் ஐடிக்கு நீங்கள் இந்த ஃபார்மேட்டில் அனுப்பணும். இந்த ஃபார்மேட்டில் நீங்கள் அனுப்பணும். நீங்கள் இது ஃபுல்லாக ஒரு தடவை அந்த ஆடியோ ஃபுல்லாக கேட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு மெயில் ஐடியில் ஏதாவது மிஸ்டேக் இருக்கா, மிஸ்டேக் இருந்தது மட் இருந்தால் மட்டும் நீங்கள் இந்த மெயில் ஐடிக்கு நீங்கள் இந்த ஃபார்மேட்டில் மெயில் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம்னா, மெயில் எப்படி அனுப்புறதுன்னு பார்க்கலாம். இப்போ மெயில் போகிறதுக்காக இந்த இந்த லெட்டர்ஸை வந்து டை அழுத்தி பிடிச்சிங்கன்னா செலக்ட் ஆகும். இதை வந்து காப்பி பண்ணிக்கோங்க. காப்பி பண்ணிவிட்டு மெயிலுக்கு போங்க. மெயிலுக்கு போயிட்டிங்களா? ஆ மெயிலுக்கு போயிட்டிங்களா? இப்போ இதில் வந்து கீழே கம்போஸ்ட் இருக்கு இல்லையா, இதை டச் பண்ணிக்கோங்க. இதை டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணிவிட்டு இதில் வந்து டூவில் வந்து S B O T V M at Gmail dot com இப்படி கொடுத்தீங்கன்னா கீழே பாருங்கள் எஸ்பிஓ அட்மின் டீம்னு இருக்கு இல்லையா, இது செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம நோட்டீஸ் போர்டில் அந்த ஃபார்மேட் காப்பி பண்ணோம் இல்லையா, அதை வந்து இங்கே கொடுத்து அழுத்தி பிடிச்சிங்கன்னா பேஸ்ட்டுன்னு காட்டும், பேஸ்ட் பண்ணிக்கோங்க. நமக்கு தேவையானதை மட்டும் நம்ம ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம். மெயில் எப்படி அனுப்பணும் அதுக்குண்டான இதை மட்டும் வேர்ட்ஸ் மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ சப்ஜெக்டில் உங்களோட எம்பி நம்பர் எம்பி நம்பர் போட்டுக்கோங்க. உங்கள் எம்பி நம்பர் போட்டுக்கோங்க. இதில் வந்து வாண்ட் டு சேஞ்ச் மெயிலுங்கிறத வேர்டை வந்து டைப் பண்ணிக்கோங்க.
Name, staff I D.
நான் இப்போ நோட்டீஸ் போல் காப்பி பண்ணேன் இல்லையா, இங்கே நான் பேஸ்ட் பண்ணிட்டேன். பேஸ்ட் பண்ணி number, register email I D, new mail I D, reason வந்து என்னோடய மொபைல் ஓல்டு மொபைல் வந்து தொலைஞ்சிருச்சு. அதில் தான் நான் வந்து மெயில் ஐடி கொடுத்துருந்தேன். இப்போ அந்த மெயில் ஐடி பாஸ்வேர்டும் தெரியல, அதனால தான் நான் வந்து மெயில் ஐடி சேஞ்ச் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி நான் மெயில் போடுறேன். இந்த மாதிரி டைப் பண்ணிவிட்டு இதில் வந்து மெயினாக ஒன்று சொல்லியிருக்காங்க. இதில் பாருங்கள், Aadhaar card front page and PAN கார்டும் வந்து இதில் சப்மிட் அட்டாச் பண்ண சொல்லியிருக்காங்க. இதில் வந்து இங்கே அட்டாச் இருக்குது இல்லைங்களா, இந்த பின்னு மாதிரி இருக்கு இல்லையா, அந்த பின்னை வந்து டச் பண்ணுங்கள். இதில் அட்டாச் ஃபைல் இருக்கு இல்லையா, அதை டச் பண்ணிக்கோங்க. இதில் இந்த மூணு கோடு டச் பண்ணிக்கோங்க. கீழே ஸ்க்ரோல் பண்ணி ஃபோட்டோஸ் இருக்கு இல்லையா, அந்த ஃபோட்டோஸை டச் பண்ணுங்கள். நான் போய் ஃபஸ்ட்டு என்னோடய ஆதார் கார்டும் பேன் கார்டும் எடுத்துகிட்டு வரேன். இங்கே பாருங்கள், நான் என்னோடய ஆதார் கார்டும் பேன் கார்டும் வச்சுட்டேன். வச்சுட்டு இங்கே ஒரு அம்புக்குறி மாதிரி இருக்கு இல்லையா, இந்த அம்புக்குறியை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா மெயில் போயிடும். இப்போ ஒரு தடவை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க, கரெக்டாக உங்கள் நேம் போட்டிருக்கீங்களா, எந்த மிஸ்டேக் இல்லாமல், உங்களோட ஸ்டாஃப் ஐடி கரெக்டாக போட்டிருக்கீங்களா, ஓல்டு மெயில் ஐடி கரெக்டாக கொடுத்துருக்கீங்க, அதாவது ரிஜிஸ்டர் பண்ண மெயில் ஐடி கரெக்டாக கொடுத்துருக்கீங்களான்னு பார்த்துக்கோங்க. அடுத்தது இப்போ நீங்கள் நியூவாக மெயில் ஐடி க்ரியேட் பண்ணியிருப்பீங்க இல்லையா, அந்த மெயில் ஐடி கரெக்டாக கொடுத்துருக்கீங்களான்னு பார்த்துக்கோங்க. எல்லாம் பார்த்துட்டு பேன் கார்டும் ஆதார் கார்டும் இங்கே சப்மிட் பண்ணிவிட்டு இந்த அம்புக்குறி டச் பண்ணால் மெயில் போயிடும். அவ்வளோதான், என்னோடது வந்து மெயில் போயிடுச்சு. இப்போ மெயில் பாக்ஸ் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா சென்டில் போய் பார்க்கணும். சென்டில் போய் பார்த்தீங்கன்னா நான் போட்டிருக்க மெயில் போயிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான், இப்படி தான் வந்து மெயில் போடணும்.